om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கையில் சந்தோஷமும் இல்லை நிம்மதியும் இல்லைன்னு நீ ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டதால தான் நீ வாழும் இந்த காலத்திலேயே உன்னுடைய வாழ்நாட்களிலேயே உனக்கான சந்தோஷத்தையும் மன அமைதியும் அள்ளி கொடுக்கணும்னு முடிவெடுத்து இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை தொடச் சொன்னேன். கண்டிப்பாக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே 6 மடங்காக பெருக போகுது. ஒரு மடங்கு இரு மடங்கு அல்ல, 6-6 மடங்காக உன் வாழ்க்கைக்கு தேவையான ஆறுதலையும் மாறுதலையும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தேவையாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு தேவையை நிறைவேற்றுனா உன்னை இன்னொன்று தேவைன்னு கேட்க ஆரம்பிச்சிடுற. ஒரு ஆசையை நிறைவேற்றின பிறகு கூடிய சீக்கிரமே இன்னொரு விஷயத்துக்கும் ஆசைப்பட்டு கேட்குற. மொத்தத்தில் மனிதனுடைய ஆசைகளும் வாழ்நாள் தேவைகளும் தீரப்போகிறதில்லன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்காக நீ மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது நான் உனக்கு எதுவும் கொடுக்காம உன் மனசை கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பமில்லை என் செல்வமே. அதனால தான் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளை ஒப்படைக்கணும்னு முடிவு எடுத்துட்டு இந்த அதிர்ஷ்ட என்னை தொட சொன்னேன். இப்போதைக்கு வேணும்னா உன் வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் நிறைவேற தாமதமாகலாம். ஆனால் எவ்வளவு தாமதித்தாலும் சரியானதை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுத்தே தீர்வேன். தாமதத்திற்கு பிறகுதான் பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீ பொறுமையோட காத்திருந்தினா கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க நான் இருக்கேன். இப்போது என் அருள் உனக்கு துணையாக ஒளிமயமாக இருக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயமாக ஜொலிக்க தான் போகுது. நீ செய்ய ஆரம்பித்த எல்லா செயல்களும் எல்லா காரியமும் என் அருளால் உனக்கு வெற்றிகரமாக முடிய போகுது என் செல்வமே. உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது உன்னை உதாசீனம் செய்தாலோ ஒதுக்கி வச்சாலோ அதை உன்னால் தாங்கிக்கவும் முடியாது, அதை வார்த்தைகளால் விளக்கவும் முடியாது. கண்ணீரோடும் கவலையோடும் நீ மாறிடுவேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன் கண்ணீரையும் கவலைகளையும் தொடச்செறிஞ்சு உனக்கான நல்லதை செய்யணும்னு முடிவெடுத்து உன்னை தேடி வந்தேன். ஒரு விஷயம் கிடைக்கலன்றதுக்காக கிடைச்சதை ரசிக்க மறக்காதே. உனக்கு பிடிச்ச ஒன்று உன் வாழ்க்கையில் கிடைக்காமலே போகலாமே தவிர அதுக்காக அது உனக்கு நல்லது நான் உனக்கு வேணும்னே கொடுக்கலன்னு மட்டும் நினச்சிடாத. அது உனக்கு பிடிச்சதா இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கு அது சரி வராதுன்றனால தான் அதை கொடுக்காமலேயே நான் தள்ளி வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போவுமே நான் உனக்கு கொடுத்தது தான் கடைசி வரை நிலையாக நிலைச்சிருக்கும். ஏன்னா அதுதான் உனக்கானது. உன் வாழ்க்கைக்கு நல்லதை, உனக்கு சரியானதை உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் உன் வாழ்வில் நான் கொடுப்பேன் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு கிடைச்சதை பொக்கிஷமா பொற்காலமாக நினச்சிக்கோ. எத்தனையோ கனவுகள் உனக்கு வாழ்க்கையில் உன் மனசில் இருக்குன்னு எனக்கு தெரியும். அது அனைத்தையும் ஒவ்வொன்றாக தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாக்கி உன் கைகளில் கொடுப்பேன். உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை சோர்ந்து போக விட்டுட மாட்டேன். உன்னுடைய கண்ணீரையும் கவலைகளையும் துடைத்தெறிந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணையே தொட சொன்னேன். என் மேலே அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய உனக்கு யாரும் எந்த விதத்திலும் தீங்கு செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிற பயணத்தில் நல்லது கெட்டதுன்னு என்ன நடந்தாலும் நீ நகர்ந்து போய்கிட்டே இரு. நல்ல விஷயம் நடந்தா சந்தோஷமாக சிரித்து ரசித்து போய்கிட்டே இரு. கெட்ட விஷயம் நடந்தா பிரச்சனை வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு, இதை தவிர்த்து தகர்த்து கடந்து வந்தாகணும்னு சகிச்சு சமாளிக்க கற்றுக்கோ. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எங்கேயும் தேங்கி மட்டும் நின்றுடாத. ஏதோ இப்படி நடந்துருச்சுன்னு தேங்கி நின்னா துயரம் வந்துடும் என் செல்வமே. வாடி வருத்தப்பட்டு நின்னா நீ வாழ்க்கையில் தோத்து போகக்கூடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களிலும் அனைத்தையும் சமாளித்து கடந்து போக கற்றுக்கொள். உன் இலக்கை நீ அடைவதற்கு உன் அப்பன் முருகனின் உதவி எப்போதும் உனக்கு இருக்கும். நீ ஆசைப்பட்ட எல்லாமே கையில் வந்து சேராம தள்ளி தள்ளி போகுதே, எந்த வேலையுமே முடிய மாட்டேங்குதேன்னு கவலை கொள்ளாதே. சில விஷயங்கள் சரியா தரமா சிறப்பாக நடக்கணும்னா அதுக்கு காலதாமதம் அவசியம் என்பதை புரிந்து கொள். அவசர அவசரமாக ஒரு விஷயம் தப்பாக நடக்கிறத காட்டிலும் தாமதமானாலும் சரியாக நீ ஆசைப்பட்டது போல நடப்பது தானே முக்கியம். கண்டிப்பாக உன் ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக தான் நான் தாமதப்படுத்துகிறேன். நீ தோற்று போகணும், வாழ்க்கையில் ஜெயிக்க கூடாதுன்னு உனக்கு எதிராக 1000 பேர் சதி வேலைகளை செய்தாலும் நீ உன் மனசில் நம்பிக்கையோடு இருந்தினா நான் உன்னை பாதுகாத்து உன்னை வெற்றி பெற வைப்பேன். நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடிய உன் மனசுக்கு நான் சோதனைகளை கொடுப்பனே தவிர ஒருபோதும் உன்னை வேதனையில் வீழ்த்த மாட்டேன். என் மீது உன்னை வச்சிருக்கிற நம்பிக்கை கண்டிப்பாக உன்னை காப்பாற்றும். நீ எப்பவும் எதிலையுமே அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். கோபம் வரும்போதும் அல்லது கவலைகள் வரும்போதும் அமைதியாக என் நாமத்தை சொல்ல பழகு. முருகா முருகான்னு நீ சொல்லும் போதே அனைத்தும் சரியாகிவிடும் என் செல்வமே. வேலையற்ற மனிதர்கள் அடுத்தவன் வீட்டு கதையை பேசுகிறேன்னு தேவையற்ற பேச்சுக்களை பேசதான் செய்வார்கள். யார் என்ன பேசினாலும் நீ காது கொடுத்து கேட்காதே. உன்னுடைய கவனம் எப்போதுமே நீ செய்ய வேண்டிய கடமைகளிலும் உன்னுடைய பொறுப்பிலும் உன்னுடைய எண்ணங்கள் இந்த முருகனின் மீது மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ. கடமையையும் கடவுளையும் நீ சமமாக நினைச்சாலே எல்லாமே நல்லதாக நடக்கத் தொடங்கிடும்.
கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன் அல்லவா? அந்த அதிசயம்தான் இப்போ உன் வாழ்க்கையவே மாற்ற போகுது. யோகமும் அதிர்ஷ்டமும் பறந்து பாய்ந்து வந்து நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மையை உனக்கு கொடுக்க போகுது. இன்னும் இன்னும் உனக்கான நல்லது நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் எதுவும் கிடைக்காது. ஆனால் கஷ்டப்பட்டு பார்க்கும்போது கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்கலையே நீ சொல்கிறதும் எனக்கு புரியுது என் செல்வமே. இத்தனை நாளாக வேணும்னா உன் வாழ்க்கையில் நீ கஷ்டத்தை பார்த்துருக்கலாம். இனி எல்லாமே உன் இஷ்டப்படி உனக்கு அழகானதாக நடக்க தான் போகுது. நீயும் நானும் வேறு வேறு கிடையாது. உன் மனசுக்குள்ளே எப்படி நான் இருக்கணும் அதே போல் என் மனசுக்குள்ளேயும் நீ இருக்க. கண்டிப்பாக என் பிள்ளையான உனக்கு பிடிச்சதையெல்லாம் நிச்சயமாக செய்து தரவே போகிறேன். உனக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு 1000 பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் கவலை பிரச்சனைனா நீ வேகமாக என்னைத்தானே தேடி வருகிறாய். மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு என்னிடம்தானே அழுது புலம்புகிறாய். வேறு யாரையும் தேடி போகாம உன் கஷ்டத்தை யாருக்கிட்டையும் சொல்லாம உன் கண்ணீரையெல்லாம் எனக்கு காணிக்கையாக கொடுத்த என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மனவேதனையை போக்க நான் வந்து விட்டேன். உன்னை கீழே தள்ளி வீழ்த்த 1000 பேர் வந்தாலும், உன்னை தாழ்த்தி பேசி தரக்குறைவாக செய்ய 1000 பேர் வந்தாலும், அவங்கள தாண்டி உன்னை வாழ வைக்கவும் வாழ்த்தவும் நான் இருக்கேன்றதை நீ ஒருபோதும் மறக்காதே. வாழ்க்கையில துன்பங்கள் வரதான் செய்யும். ஆனால் அதை தாண்டி உன்னை தூக்கிவிட நானும் வருவேங்கிறத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. எப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, கஷ்டம், கவலைன்னு எது வந்தாலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிட வேண்டாம். பேசும் வார்த்தைகள் உன்னுடையதாக இருந்தாலும் அதை கேட்கிற காதுகள் மற்றவர்களுடையது. அந்த காதுகளின் மூலமாக அவர்கள் கேட்கும் விஷயங்கள் அவங்க மனசுக்குள்ளே போய் அவங்களை காயப்படுத்திடக்கூடுன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு வார்த்தைகளை பார்த்து கவனித்து பேசு. ஒருபோதும் யார் மனசும் பாதிக்கும்படி எந்த வார்த்தைகளையும் பேச வேண்டாம். உன் பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு உனக்கு சோதனைகளையும் நெருக்கடிகளையும் நான் கொடுத்தாலும் அது அத்தனையும் சரி செஞ்சு சந்தோஷத்தையும் அமைதியும் கூட நான் கொடுப்பேன். கண்டிப்பா உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன் என்பதை மறவாதே. கூடிய விரைவில் கெட்டவைகள் அகன்று நன்மைகள் பெருகும். தோஷங்கள் நீங்கி மன அமைதி உண்டாகும். கடன் பிரச்சனையும் கஷ்டமும் தீர்ந்து தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உன் வீட்டில் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் பெருகும்படி என் அருள் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறத்தான் போகுது. நீ எப்போதுமே உன்னை ஒரு தனிப்பிறவி, நீ மட்டும்தான் வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிக்கிறோன்னு நினைக்காத.
எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் எல்லார் கூடயும் நான் இல்லை. நான் யார் கூட இருக்கணும் அவங்க வாழ்க்கையில் கஷ்டம் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துடும். அப்படிதான் என் அருளை முழுவதுமாக உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். என் அருள் உன் கூட உனக்கு துணையாக தெய்வீகமான ஆளாக நீ இருக்கும்போது இனி எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்யவும் நீ கஷ்டப்படும்படியும் நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில் கொடுக்கறதுக்காக இப்போ நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்னு நம்பு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது என்னை விட வேறு யார் உனக்கு பலமாக பலசாலியாக துணைக்கு வர முடியும்? நானே உனக்கு துணையாக அன்பாக ஆதரவாக இருந்து எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர்றேன். நிஜமாவே உன் மேலே அன்பு வச்சிருக்கவங்க தான் உன் மேலே உண்மையிலேயே அக்கறையோடு கோபப்பட்டு உனக்கு கட்டுப்பாடுகளையும் அதிகமாக வைப்பாங்க. ஆனால் அன்பும் அக்கறையும் இல்லாத மனிதர்கள் சும்மா உன்னை குறை சொல்றதுக்காக ஏதாவது சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுக்க வேணாம். ஆனால் நிஜமாவே அன்போடும் அக்கறையோடும் உனக்கு கட்டுப்பாடு விதிச்சாலும் கோபப்பட்டாலும் அதை பொறுத்துக்கிட்டு நீ திருந்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது என் செல்வமே. உனக்கு வந்த ஒவ்வொரு பிரச்சனையையும் நீ பொறுமையால கையால கற்றுக்கொண்டாயல்லவா? இனி எல்லாமே தானாக தீரும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு பார்ப்பதற்கு பெருசா மலைப்பாக இருந்தாலும் அது கூடிய சீக்கிரம் ஒண்ணுமில்லாத காத்தாக கரைஞ்சு போக தான் போகுது. பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உன்னை உற்சாகமாக வாழ வைக்க, வெற்றிகரமாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் மனதைரியத்தை கைவிடாதே. இனி ஒவ்வொரு நாளும் துளி துளியாய் உன் வாழ்வில் முன்னேற்றம் வந்து மிகப்பெரிய வெள்ளம் போல நீ மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டு நீராக சேர்ந்து நிறைய தண்ணீர் ஆகுது போலதான் சின்ன சின்னதாக உன் வாழ்க்கையில வெற்றியையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை உனக்கு கொடுக்க போறேன். நீ எந்த காரணத்தாலும் பின்வாங்குவதோ சோர்ந்து போவதோ வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன். நீ எதை பற்றியும் கண்டுக்காம யாரை பற்றியும் யோசிக்காம உன் வேலைகளை மட்டும் சரியாக செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. காலம் முழுக்க என் காலடியிலேயே நீ இருக்கும்படி உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்ய நான் தயாராக இருக்கேன். இந்த மனிதர்களை மட்டும் நீ தேடி போகாதே. மனிதர்களின் காலடியில் வீழ்ந்து கிடக்கும் சூழ்நிலையை நான் உனக்கு கொடுக்கவும் மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீ எனக்கு வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்க. ஆனால் உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்நாள் இருப்பதும் உயிர் இருப்பதுமே கூட ஒரு வரம்தான். எத்தனையோ பேர் குறைந்த ஆயுளோட அவசரத்திலேயோ ஏதோ ஒன்றில் கூட சீக்கிரம் மரணமடையும் காலத்தில் உனக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க போகிறேன்.